உன்னதத்தில் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும்.
இப்போது சமாதான ஏஜி சபையின் தலைமை போதகர் பாஸ்டர் R. Clarence Maruthiah அவர்கள் தேவனுடைய செய்தியை கொண்டு வருவார்கள்.
கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலேயும் இந்த ஊடகத்தின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய அளவற்ற கிருபையினால அவர் ஒவ்வொரு நாளும் நம்மை அற்புதமாய் தாங்கி நடத்தி வருகிறாரே. அவருடைய மகா பெரிய தயவுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோமாக. இந்த நாளிலேயும் மேலானவைகள் வேதம் நமக்கு சொல்கிறது. கொலோசி நிருபத்தில் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் இதுமா சொல்கிறது, பூமிக்குரியவைகளை அல்ல மேலானவைகளை நாடுங்கள். எபிரேயர் நிருபக்காரன் 11ஆம் அதிகாரத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது 3 இடங்களிலே மேலான மேலான மேலான, பெட்டர் பெட்டர் பெட்டர். எபிரேயர் நிருபத்தில் 11ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வாசித்து பார்க்கும் பொழுது காயினுடைய பலியை பார்க்கிலும் ஆபேலுடைய பலி அது மேன்மையாக எண்ணப்பட்டது. ஆகவே அவன் மரிப்பதற்கு முன்பதாகவே அவன் நீதிமான் என்று சாட்சி பெற்றான். அவன் மரித்தும் இன்னமும் பேசுகிறான் என்று வாசித்து பார்க்கிறோம். முதல் சகோதரர்கள், முதல் குடும்பம், ஆதாமுடைய முதல் பிள்ளைகள், ஏவாளுடைய முதல் பிள்ளைகள். காயின் அவன் தனக்கு அறிந்த அறிவின்படி அவன் கொண்டு வந்து பலி செலுத்த ஆரம்பித்தான். ஆபேல் ஆண்டவர் கொடுத்த அறிவின்படி அங்கே ஆண்டவருக்கு என்று பலி செலுத்த வந்தான். ஆனால் இந்த பலியிலே காயினுடைய பலியை கர்த்தர் அங்கீகரிக்கவில்லை, ஆபேலுடைய பலியை கர்த்தர் அங்கீகரித்தார். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை. ஆதாம் பாவம் செய்த போது, ஏவாள் பாவம் செய்த பொழுது அங்கே ஒரு மிருகம் அடிக்கப்பட்டது. அந்த மிருகத்தினுடைய ரத்தம் சிந்தப்பட்டது. அவருடைய பாவ நிவாரணத்திற்காக ஒரு பலியாக ரத்தம் சிந்தப்பட்டதுனால அவருடைய நிர்வாணம் மூடி மறைக்கப்பட்டது. இன்றைக்கு மனிதனுடைய நிர்வாணம் மூடி மறைக்கப்பட வேண்டுமானால் ஒரு மேலான பெட்டர் சாக்ரிஃபைஸ். அதை காயின் அறியவில்லை, ஆபேல் அறிந்திருந்தான். அந்த நாட்களில் பிரமாணம் இல்லை. பிரமாணம் இல்லாவிட்டாலும் என் மகனே, உன் தகப்பனுடைய புத்தியை கேள், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அன்றைக்கு அப்பாவுடைய ஆலோசனையும் அம்மாவுடைய ஆலோசனை தான் பிரமாணமாக இருந்தது. இன்றைக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நிகழ்ச்சியை கவனிக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் பரலோகத்தின் தகப்பனானவர் நமக்கு ஒரு வழியை வைத்திருக்கிறார். அவர் சொன்ன பாதையிலே வேதம் நமக்கு சொல்கிறது, அவருடைய கற்பனைகள், கட்டளைகள், ஆலோசனைகள், பிரமாணங்கள் இவைகளிலே நாம் நடப்போம் ஏனால் நாம் அவருக்குள் மேலான வாழ்க்கை வாழ முடியும். இந்த நாட்களிலேயும் கூட உலகமெல்லாம் இன்றைக்கு பார்க்கும் பொழுது பூமிக்குரியவைகளிலே முக்கியத்துவம் கவனத்தை செலுத்தும் நாட்களில் கர்த்தருக்கு பிரியமான செய்ய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுப்பாராக. இன்றைக்கும் நம்மையும் கர்த்தருக்கு உகந்த பலியாக தேவன் விரும்புகிற அந்த இடத்திற்கு வந்து நம்மை அர்ப்பணம் செய்து நமக்கு உண்டான எல்லாவற்றையும் பலிபீடத்திலே நாம் சமர்ப்பணம் செய்யும்போது அந்த பலியை அங்கீகரிப்பார். வேதத்தை வாசித்து பார்க்கிறோம். வேதத்தை கேளாதவருடைய ஜெபம் அவருடைய பார்வையில் அருவருப்பானது என்று வாசித்து பார்க்கிறோம். கர்த்தருக்கு பிரியமான செய்வோம். நம்முடைய வாழ்க்கையில பலியாக ஒப்பு கொடுப்போம். மேலான பலியை செலுத்தி மேன்மையான காரியங்களை, பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுவதற்கு, உன்னதத்தினால் வரக்கூடிய ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிப்போம். நீதிமானுடைய சிரசின் மேல் அவருடைய ஆசீர்வாதம் தங்கும். உங்க மேல, உங்க குடும்பத்து மேல, உங்க பிள்ளைகள் மேல, தலைமுறைகள் மேல ஆசீர்வாதம் தங்கன்னா கர்த்தருக்கு பிரியமான செய்வோம். மேலான பலிகளை செலுத்துவோம். நம்மை அர்ப்பணிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். May God bless you.
பூமியிலே சமாதானமும் பிரியமும் உண்டாகட்டும்.